இனிய காலை வணக்கம். அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில், மயிலாடி. இன்றைக்கு ஆவணி மாதம் பதினேழாம் தேதி பாருங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை அமாவாசை இருக்கிறது. இன்னைக்கு கடல் குளிக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல மாதிரி இருக்கும். சுவாமி அனுக்கிரகம் பெற்றவங்க, அந்த மாதிரியானவங்கெல்லாம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் கடலில் நீராடுவது ரொம்ப புனிதத்தன்மையானது. வாய்ப்பு இருக்கிறவங்க கடலில் நீராடி வாங்க, வெற்றியை தரட்டும். அர்ச்சகர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நீங்கள் வித்தியாசமான தோற்றத்தில் இருக்கீங்களா? நல்லது.